என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமையை நம்ம சித்தர்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்களேன். இது ஒரு மிக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயங்க. இந்த வியாழக்கிழமையை ஒவ்வொரு மனிதனும் சாதாரணமாக நம்ம நினச்சிடறோம் இந்த நாளை. ஆனால் இந்த வியாழக்கிழமை இந்த குருவுடைய நாளில் தான் மந்திரங்களை உச்சரிப்பதற்காகவும் நம்மளுடைய ஞான திருஷ்டியை பலப்படுத்துவதற்காகவும் தான் இந்த நாளை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஞான திருஷ்டி மூலம் நம்மளுடைய ஆத்ம பலத்தையும் ஆன்மீக பலத்தையும் அதிகரிப்பதற்காக இந்த நாளை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து சாதாரண நாள் கிடையாதுங்க. எல்லா நாட்களையும் விட இந்த வியாழக்கிழமை நாளில் நம்ம வந்து நம்ம தெய்வ வழிபாடு பலப்படுத்துறது. இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஒரு தெய்வ வழிபாடு தேவை. மந்திரங்கள் எந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அது பல மடங்கு நமக்கு வந்து ஒரு நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு மாலை, அதாவது வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு எப்பொழுதுமே இந்த 6 to 7 மணி வரைக்கும் கடவுள் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கும் ஒரு நாள். நீங்கள் எந்த நட்சத்திரம் எந்த ராசியாக கூட நீங்கள் இருந்துட்டு போங்க, ஆனால் வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள்ள வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்தியை வெளியேற்றுவதற்கு நீங்கள் அற்புதமான ஆன்மீகமான ஒரு சில விஷயங்களை நீங்கள் வீட்டில் பண்ணி ஆகணும். சில பேர் வந்து வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு ஃபஸ்ட்டு வந்து சுற்றி போடுவீங்க. சுற்றி போட்ட பிறகு வீட்டில் பச்சை கற்பூரமெல்லாம் தெளிக்கணும். தெளித்த பிறகு வீட்டுக்குள் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நீங்கள் ஒன்று சாம்பிராணி நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நல்ல ஒரு சாந்தமான ஒரு நல்ல வாசனை உள்ள சாந்தமான பத்தியை நீங்கள் வீட்டுக்கு ஃபுல்லாக நீங்கள் காட்டணும். நிலவு வாசப்படியில் நாளை வெள்ளிக்கிழமை இருக்குது, சுக்கிரனுடைய நாள். நாளை செல்வ செழிப்புகளும் அருளும் பொருளும் ஆண்டவன் நமக்கு தரணும், நோயில்லாத வாழ்க்கையை தரணுன்ட்டு நீங்கள் நிலவு வாசப்படிக்கு கடவுளை வந்து வழிபாடு நீங்கள் செய்யணும்.